வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். கோத்தபாயவின் உத்தரவின் பேரில் கொல்லப்பட்ட பிரகீத் எஹெலியகொட விரைவான நடவடிக்கை எதிர்பார்க்கும் மனைவி. சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எஹெலியகொட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் விரைவாக நீதியை நிலைநாட்டுமாறு பிரகீத் எஹெலியகொடவின் மனைவி சந்தியா எஹெலியகொட வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். சுயாதீன ஊடகவியலாளர் பிரகீத் எஹெலியகொட காணாமல் ஆக்கப்பட்டமை குறித்து நீதிமன்ற வழக்குகள் விசாரணையில் இன்னும் இருக்கின்றன. நீதிமன்ற வழக்கு விசாரணைகள் இன்னமும் நிறைவடையாத நிலையில் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவின் உத்தரவுக்கமைய பிரகீத் எஹெலியகொட கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார் என்று தன்னை முன்னாள் கடற்படை வீரர் என்ற அடையாளப்படுத்தும் பிரசன்ன பியந்த அண்மையில் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு விசேட நேர்காணலில் சொல்லியிருக்கின்றார். இது குறித்து நீண்ட காலமாக நீதியை கோரி போராடி வரும் பிரகீத் எஹெலியகொடவின் மனைவி சந்தியா எஹெலியகொடவின் வினவிய போது அவர் தான் அந்த நேர்காணலை பார்வையிடவில்லை என்று பதில் வழங்கியிருக்கிறார். இங்கு தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள அவர், பிரகீத் எஹெலியகொட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மிக சிறப்பான முறையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டன. அந்த விசாரணை மீது எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட வழக்குகள் தற்பொழுது நிலுவையில் இருக்கின்றது. அந்த வழக்கு விசாரணைகளை துரிதப்படுத்தி நீதியை நிலைநாட்டுமாறு அரசிடம் உரிய அதிகாரிகளிடம் என்னால் கூற முடியுமே தவிர வேறு எதனையும் செய்ய முடியாது. அத்தோடு கடந்த காலங்களில் அரசிடம் நீதிமன்ற கட்டமைப்பில் ஊடாக நீதியை கோரி வந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டிய அவர், தற்போதைய புதிய அரசின் மீது நம்பிக்கை இருக்கின்றதாகவும் நீதியை விரைவாக நிலைநாட்டுமாறும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் பிரகீத் எஹெலியகொடவின் மனைவி. லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி இடைக்கால பணி நீக்கம். மட்டக்களப்பு வெல்லாவெளியில் கொலை தொடர்பான சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்ற பிணையில் எடுத்து வருவதற்காக அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றதன் அடிப்படையில் நீதிவானின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வரும் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மாவட்டத்தில் இருக்கும் நீதிமன்றம் ஒருவரின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வெல்லாவெளி பிரதேசத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் நீதிமன்ற பிணையில் வந்து எடுத்து தருவதாக தலா ஒருவரிடம் இருபதாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறார். குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் அவர்களை பிணையில் எடுத்து விட்டதை அடுத்து பணத்தை லஞ்சமாக கொடுத்தவர் இது தொடர்பாக நீதிமன்றத்தின் விசேட கவனத்துக்கு கொண்டு வந்தார். இது தொடர்பான விசாரணை செய்யுமாறு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு கட்டளையும் பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து கான்ஸ்டபிள் அங்கிருந்த மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினரை விசாரணை செய்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படி போலீஸ் அத்தியட்சகர் பணிக்கப்பட்டிருந்தார். குறித்த பணத்தை லஞ்சமாக பெற்றதன் அடிப்படையில் புலனாய்வு பிரிவினர் தேடி விசாரணை செய்து வரும் நிலையில் போலீஸ் கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்கியவரின் வங்கிக் கணக்குக்கு லஞ்சம் வாங்கிய பணத்தை வைப்பிலிட்டுள்ளார்.
லஞ்சம் வாங்கியவர் என்பதை போலீஸ் புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தி போலீஸ் அத்தியட்சகருக்கு அறிக்கையும் சமர்ப்பித்துள்ளனர். கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாக வெளிநாட்டு தொழில்துறைகள் முடங்கம். தற்பொழுது மக்களுக்காக வழங்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுக்கான கட்டளைகள் இன்னும் வழங்கப்படாத நிலையில் இந்த தொடர்ச்சியான நெருக்கடிகள் தொடர்கின்றன. தொழிலாளர் இடப்பெயர்வை முடக்கும் என்றும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரிக்கை தருகின்றது. இந்த வகையில் புலம்பெயர்ந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்ய சுமார் முப்பதனாயிரம் பயண ஆவணங்கள் வழங்க தேவைப்படுகின்றன. இந்த நிலையில் இலங்கை தொழிலாளர்களுக்கான கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் நிறைவேற்ற தவறினால் விரைவில் இலங்கை தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள் ஏனைய நாடுகளில் நோக்கி திரும்பும் என்று பணியகம் எச்சரிக்கை தருகின்றது. கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் புலம்பெயர்ந்தை விட இந்த ஆண்டு மூன்று லட்சத்தி நாற்பதனாயிரம் தொழிலாளர்கள் அனுப்புவதே தமது இலக்கு என்றும் ஊடகம் வாயிலாக அறிவித்துள்ளனர். தினசரி வழங்கல் விகிதத்தை பொறுத்து தற்பொழுது ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகள் இந்த ஆண்டு ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் தீர்ந்துவிடும். பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் மத்தியில் கூட்டம் ஒன்று அண்மையில் இடம்பெற்றிருந்தது. வெற்று கடவுச்சீட்டுகளை வழங்கி வந்த பின்லாந்து மற்றும் இலங்கை நிறுவனமான லிமிடெட் நிறுவனம் ஆகியவற்றுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. இந்த நிலைமையும் தொடர்கின்றது. இந்த நிலையில் பற்றாக்குறையை தீர்க்க தற்காலிக நடவடிக்கை மேல்முறையீட்டு நீதிமன்ற அனுமதியுடன் வாங்கப்பட்டதா அவசர தொகுதி இயந்திரம் படிக்கக்கூடிய கடவுச்சீட்டுகளை தற்போதைய குடிவரவு திணைக்களம் பயன்படுத்தி வருகின்றது. இளங்குமரனுக்காக சட்டத்தில் கையெடுக்க முடியாத தொழிலதிபர் பரபரப்பு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். சட்ட ரீதியாகவே நாங்கள் சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றோம். சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் வியாபாரத்தை முன்னெடுத்து வருவதாகவும் இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் அறியாமல் புலம்புகின்றார். வன்பொருள் வாணிப உரிமையாளர் அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் செயல்பாடுகள் தொழில் முயற்சிகளையும் முதலீட்டாளர்களையும் யாழ்ப்பாணத்திலிருந்து அகற்றும் செயற்பாடாக இருப்பது போன்று உணர்வதாக வடக்கின் பிரபல தொழிலதிபரும் வன்பொருள் வாணிப உரிமையாளருமான பிரகதீஸ்வரன் அறிவிக்கின்றார். வெளிநாடு செல்வதற்கு பணம் சேர்ப்பதற்காக போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட பட்டதாரி யுவதி கைது. துபாயில் மறைந்திருந்த ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரனால் இலங்கையில் இயக்கப்படும் போதைப்பொருள் வலையமைப்பில் இணைந்து போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டு வந்த இருபது வயதுடைய பட்டதாரி யுவதி ஒருவரை ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் இரண்டு தனியார் பல்கலைக்கழகங்களில் இரண்டு பட்டங்களை பெற்றுள்ளார். வெளிநாடு செல்வதற்கு தேவையான பணத்தை தேடி போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஹன்வெல்ல நகரில் யுவதியொருவர் ஐஸ் போதைப்பொருள் விநியோகம் செய்வதாக தகவல் அறிந்தவர்களூடாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் ரகசிய குழு ஒன்று சென்று சந்தேக நபரை கைது செய்தது.
துபாயில் தலைமறைவாக இருக்கும் போதைப்பொருள் வர்த்தகரின் வலையமைப்பில் ஹங்வெல்ல பிரதேச பொறுப்பாளருடன் அவரது உறவுகளுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதனால் சந்தேக நபர் அந்த உறவின் அடிப்படையில் ஐஸ் போதைப்பொருளை பெற்று விற்பனை செய்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்படுகின்றது. சந்தேக நபர் கல்வி கற்கும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் போதைப்பொருள் விற்பனை செய்திருப்பதாக காவல்துறை உயரதிகாரி கருத்து வெளியிடுகின்றார். ஹங்வெல்ல நகருக்கு அருகில் வசிக்கும் இருபது வயதுடைய யுவதியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ரோஹிங்கிய முஸ்லிம்களை திருப்பி அனுப்ப வேண்டாம், ஜனாதிபதியிடம் முஜிபுர் ரஹ்மான் உருக்கமான வேண்டுகோள். ரோஹிங்கியர்களை நாடு கடத்தும் அரசாங்கத்தின் முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கோரிக்கை. குறித்த ரோஹிங்கியர்கள் மியன்மாருக்கு திருப்பி அனுப்புவது அவர்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். அத்துடன் துன்புறுத்தல் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் நாட்டுக்கு அவர்களை அனுப்புவது சர்வதேச கொள்கைகளை மீறும் செயல்களாகும். எனவே பாதுகாப்பான நாட்டில் மீள்குடியேற்றப்படும் வரை அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் மனித உரிமைகள், இன நல்லிணக்கத்துக்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை நிரூபிக்குமாறும் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல். உலகளாவிய மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப இரக்கம் மற்றும் விருந்தோம்பலை வெளிப்படுத்துவது இலங்கைக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய வாய்ப்பு. இரண்டு வெளிநாடுகளிடம் கப்பம் கோரிய அமைச்சர் விஜித ஹேரத்திடம் முறையீடு. கடந்த அரசாங்கங்களின் ஆட்சியின் போது நாட்டுக்கு வந்த தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரியதனால் தமது முதலீடுகளை கைவிட்டதாக நாட்டில் இருக்கும் தென்கொரிய மற்றும் ஆஸ்திரேலிய தூதுவர்கள் அறிவித்திருக்கின்றனர். இவ்வாறு அவர்கள் கப்பம் கோரியதனால் இலங்கைக்கான முதலீடுகள் இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றப்பட்டதாக அறிய முடிகின்றது. அண்மையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர், ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போன்றோர் இந்த முறைப்பாடுகளை வெளிவிவகார அமைச்சிடம் முன்வைத்துள்ளனர். இங்கே தென்கொரிய தூதுவர் கூறுகையில், முத்துராவையில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குழாய் மூலம் எரிபொருட்களை கொண்டு செல்வதற்கு அளிக்கப்பட்ட திறந்த விண்ணப்ப கோரலை தனது நாட்டைச் சேர்ந்த முதலீட்டாளர்கள் வென்றதாகவும், ஆனால் தெரியாத காரணத்தினால் திட்டத்தை செயல்படுத்த அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். விசா எளிதாக பெறும் நாடுகளின் பட்டியலில் இலங்கைக்கு எத்தனையாவது இடம்? விசா எளிதாக பெறும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை முப்பத்தி மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. குறித்த தரப்படுத்தலானது பிராண்ட் நிறுவனம் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் முப்பத்தி ஐந்து நாடுகளைச் சேர்ந்த குடிமக்களுக்கு விசா இல்லாத நுழைவு அறிமுகம் நகரத்தின் கவர்ச்சியை கணிசமாக உயர்த்தியிருக்கலாம். இது பார்க்கும் எளிதான தெற்காசிய நகரங்களில் ஒன்றாகும். கொழும்பு தனது சரிவை விட தெற்காசியாவின் முன்னணி நகரமாக தனது நிலையை வலுப்படுத்தி உலகத்தரத்தில் முன்னேற்றங்களை சுட்டிக்காட்டுகின்றது. குறிப்பாக அணுகல், சுகாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் கொழும்பின் முன்னேற்றங்கள் உலகத்தரமான நகர்ப்புற அனுபவத்தை வழங்குவதற்கான அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கின்றது. குறித்த தரவரிசை பட்டியலில் இருபது நாடுகளில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களின் கருத்துக்களையும் நூறு நகரங்களையும் பரிச்சயம், நற்பெயர் மற்றும் முக்கிய செயல்திறன் அளவீடுகளின் அடிப்படையில் இது மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றது.
செல்வந்தர்களின் முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் மின்கட்டணம் நிலுவையில் இருக்கின்றது. நடுத்தர மக்களை பழிவாங்குவது நடைமுறையற்றது. செல்வந்த தரப்பினர் முப்பத்தி ஐந்து பில்லியன் ரூபாய் மின் கட்டணம் நிலுவையில் இருக்க நிலையில் மின் கட்டணத்தை அதிகரித்து நடுத்தர மக்களை பழிவாங்குவது முறையற்ற செயற்பாடாகும் ஒன்று. மின்சார சபை லாபமடைந்த நிலையில் இம்முறை கட்டணத்தை குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து சதவீதத்திலேனும் குறைக்க வேண்டாம் என்று தேசிய மக்களவை அமைப்பின் தலைவர் சோபித தேரர் வேண்டுகோள் வைக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் காரணமாக மேலும் இரண்டு நபர்கள் உயிரிழப்பு. எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்போதனா வைத்தியசாலையில் இரண்டு மரணங்கள் பதிவாகி இருப்பதாக யாழ் மாவட்ட பிரதி சுகாதார சேவை பணிப்பாளர் வைத்தியர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் அறிவிக்கின்றார். உயிரிழந்த இருவரில் ஒருவர் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் மற்றவர் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் அறிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது யாழ் மாவட்ட வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலுக்கு இலக்காகி பத்து பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலைகள் சேவைகள் மேம்பாடு மற்றும் சவால்கள். வைத்தியசாலை கடந்த ஆண்டு வழங்கப்பட்ட மருத்துவ சேவைகளின் தொகுப்பு. யாழ் போதனா வைத்தியசாலை வட மாகாணத்தில் மிக முக்கியமான வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலை நோயாளிகள் நேரடியாக வெளிநோயாளர் பிரிவில் கிளினிக் பகுதிகளில் விடுதிகளில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறு வருகின்றனர். கூடுதலாக வட மாகாணத்தில் இருக்கும் ஏனைய வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைக்காக நோயாளிகள் இங்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். வைத்தியசாலை ஆளணி பற்றாக்குறை, இடவசதி பற்றாக்குறை, மருந்து மற்றும் உபகரண தட்டுப்பாடு போன்ற சவால்களுக்கு மத்தியில் தொடர்ந்தும் தனது சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. வைத்தியசாலையில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு நோயாளிகள் விடுதிகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் அவர்கள் தங்கியுள்ள காலத்தில் முழுமையான சிகிச்சை மற்றும் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். சத்திர சிகிச்சைகள் மொத்தம் அறுபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ரெண்டு சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. பிரதான சத்திர சிகிச்சை இருபத்தி மூவாயிரத்தி எழுபத்தி எட்டு, நடுத்தர சிகிச்சைகள் மற்றும் சிறிய சத்திர சிகிச்சைகள் மற்றும் பிரசவ சேவைகள் கடந்த ஆண்டில் மொத்தம் ஐந்தாயிரத்து நூற்றி நான்கு பிரசவங்கள் இடம்பெற்றுள்ளது. இதில் சத்திர சிகிச்சை பிரசவங்கள் இரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி ஐந்து. கிளினிக் சேவைகள் வைத்தியசாலையில் பல்வேறு கிளினிக்குகளில் மொத்தம் ஆறு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒரு நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆய்வுகூட பரிசோதனைகளின் அடிப்படையில் வைத்தியசாலையில் ஆய்வுகூடங்களில் கடந்த ஆண்டு பத்தொன்பது லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எக்ஸ்ரே கதிர் பரிசோதனைகள் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரத்தி ஐநூற்றி பதினான்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சிடி ஸ்கேன் பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி எட்டு. யாழ்போதன வைத்தியசாலை எப்போதும் நோயாளிகளுக்கு விரைந்து மற்றும் தரமான சிகிச்சை வழங்குவதுடன் அதன் சேவைகள் சவால்களை சமாளிக்கும் வகையில் தொடர்ந்து மேம்பட்டு வருவதாக கருத்து வெளியிட்டிருக்கின்றார் சத்தியமூர்த்தி.
கொழும்பு வைத்தியசாலையில் மருத்துவர் வேடத்தில் நோயாளிகளிடம் நகை கொள்ளை. கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் தனது தாயாரை பார்க்க வந்த பெண்ணிடமிருந்து தங்க நகைகள் மோசடி மூலம் அபகரித்த வைத்தியர் வேடமணிந்த தாதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தாதியாக பணிபுரியும் பொல்ருவையைச் சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தங்க நகை பறிகொடுத்த பெண்ணின் தாயார் கடந்த ஒரு மாத காலமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் நோயாளியை பார்க்க வந்துள்ளனர். நோயாளிகளை பார்வையிடும் வைத்தியர் போல் சாட்சியம் அளித்த சந்தேக நபர் முறைப்பாட்டாளரின் தாயின் பதிவுகளை சரிபார்த்து அவரின் உடல்நிலைக்கு ஏற்ப ரத்தம் வழங்க வேண்டும் என்று தெரிவித்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். ரத்தம் எடுக்க வேண்டும் என நகை கழற்றல் பின்னர் சந்தேக நபர் இரண்டு பெண்களில் ஒருவரிடமிருந்து ரத்தம் எடுக்க வேண்டும் என்று கூறி அவரில் ஒருவரை ஒரு விடுதிக்கு அழைத்து சென்று ஸ்கேன் செய்ய வேண்டும் என்றும் அனைத்து நகைகளையும் கழற்றச் சொல்லியிருக்கின்றார். தனது தங்க நகைகள் தனது சகோதரிக்கு கொடுக்க விரும்புவதாகவும் அந்த பெண் கூறிய போதும் சந்தேக நபர் அவரது சகோதரி விடுதிக்கு வெளியே இருப்பதனால் நகைகளை கலட்டி வையுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அவரின் கூற்றை நம்பி பெண் தனது தங்க நகைகளை அந்த நபரிடமே ஒப்படைத்திருக்கின்றார். பின்னர் சந்தேக நபர் சம்பவ இடத்தை விட்டு ஓடிவிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலையில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகளிடம் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. சந்தேக நபர் கடந்த காலங்களிலும் வைத்தியர் போன்று நடித்து இவ்வாறான மோசடி செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் மாளிகந்த நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான விசேட அறிவிப்பு. அச்சிடுவதில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக நிலுவையில் இருக்கும் ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் சாரதி அனுமதி பத்திர அட்டைகள் ஒரு மாதத்துக்குள் வழங்கப்படும் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதியமைச்சர் பிரசன்ன குமார் அறிவிக்கின்றார். மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் சேவைகள் நவீனமயமாக்கும் அரசாங்கத்தின் நோக்கத்தின் ஒரு பகுதியாக இணையவழியூடாக செயற்பாடுகள் நெறிப்படுத்துவதன் மூலம் இந்த செயல்முறை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் அறிவித்தலை வழங்கியிருக்கின்றார். போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை பிரதியமைச்சர் பிரசன்னகுமார மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் பிரதியமைச்சர் ருவான் கொடித்துவக்கு ஆகியோரினால் இந்த திட்டம் அறிவிக்கப்படுகிறது. கொழும்பின் சில பகுதிகளில் ஆட்டோ சாரதிகளாக பணிபுரியும் சிங்கள வயதான பெண்மணிகள் கொழும்பின் அத்தனை பாதைகளையும் திட்ட தெளிவாக தெரிந்து வைத்தமை மட்டுமல்ல, மிகவும் நேர்த்தியாக சாரதி சாரதி பணிகளை மேற்கொள்கின்றார். இதே நேரத்தில் இவர் தமிழ் என்பதை புரிந்து கொண்டு நடுவில் சிங்களம் தெரியுமா என்று கேட்கின்றார். சிங்களம் கலந்து பேசி அனைவரின் உள்ளங்களையும் கவர்கின்றார். தினமும் காலை ஏழு மணி தொடக்கம் இரவு ஏழு மணி வரை இந்த சாரதி பணியை அவர் மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. சில வருடங்களுக்கு முன்பு நடந்த சாலை விபத்தில் கணவர் மாற்றுத்திறனாளியாக இருப்பதனால் கணவரையும் குடும்பத்தையும் தான் பார்க்க வேண்டிய நிர்பந்தத்தில் தான் தள்ளப்பட்டதாகவும் சொல்லப்பட் சொல்லியிருக்கின்றார்.